எங்கே இருக்குது? எப்படி இப்படி கிளைக்கிறப்ப பார்த்தீங்களா பாம்பு? எங்கே இருக்குது பிரதர்?
இந்த அங்கிட்டு வாங்க, அங்கிட்டு இங்கிட்டு வந்துங்க. அப்ப
எங்கே இருக்குப்பா? இல்லை, எப்படி பார்த்தீங்க பாம்பு ஃபஸ்ட்டு?
இந்த அந்த பையன் தான் அந்த ரோஸ் கலர் பனியன் போட்டு
அதாவது நீங்கள் இந்த மண்ணை கலைக்கிறப்ப அதுலேருந்து போயிடுச்சு.
மண்ணு கலைக்கிறது சுருண்டு படுத்து கிடந்துச்சு.
சரி,
மண்ணை கலைச்சோன்னே கல்லு மேலே இருந்துச்சு போல. எடுத்தோடனே அப்படியே சல்லுன்னு ஓடி போயிடுச்சு. உள்ள
பெருசாக இருந்துச்சா சிறுசாக இருந்துச்சா?
3 அடி இருக்கும். 3 அடி இருக்கும், அவ்வளவுதான்.
இல்லை, அவர் நல்ல பாம்புன்னு சொல்கிறாரு. எப்படி நல்ல பாம்புன்னு சொல்கிறீங்க? அதுக்காக தான் கேட்டேன். கலர் என்ன கலர்னு ஏதாவது பார்த்தீங்களா?
இந்த கலர் தானே, இந்த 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 குச்சி கலர்
இந்த இடத்துல எடுப்பா. இந்த இடத்துல
இருக்கா?
இல்லை இல்லை, அந்த இடத்துல பாருங்க.
தவளை தவளை இல்ல பாம்பு தான்.
இருங்க இருங்க, அமைதியா இரா இரா இரா, பயப்படாரா பயப்படா பயப்படா பயப்படா. சரிப்பா சரிப்பா, பயப்படா. சரி சரி, இருப்பா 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 இருப்பா. ஆ, இங்கே வாங்க. இப்போ இந்த என் கைக்கு மேலே இருக்கிற மண்ணை எடுங்க. ஆ, என் கைக்கு மேலே இருக்கிற மண்ணை எடுங்க. ஆ ஆ, அவ்வளோதான், எடுங்க. ஆ, சூப்பர். ஆ ஆ, பொறுமையாக எடுங்க, பொறுமையாக எடுங்க. ஏன்னா இதை லாக் பண்ணியாச்சு, அதனால் நீங்கள் பொறுமையாக அவ்வளோ தூரம் போகணும். இந்த என் கையை ஒட்டிய ரைட்டு லெஃப்ட்டு நீங்கள் இங்கிட்ட எடுங்க, நீங்கள் இங்கிட்ட எடுங்க. ஆ ஆ, அவ்வளோதான், அப்படியே எடுத்துக்கிட்டே வாங்க. Super super super. உடம்ப பார்த்தாச்சுன்னா போதும், அதுக்கப்புறம் எடுத்துடலாம். ஆ, அந்த இருக்குது. ஆ, அந்த இருக்குது. லெஃப்டா வா, வாயா வாயா, வெளியே வாயா. ஆ, வாயா வாயா. ம், வாயா வாயா, வெளியே வாயா. சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. பயப்படாத பயப்படாத பயப்படாத. வா, வெளியே வாங்க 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 வாங்க. ம், தள்ளி தள்ளிக்கோங்க.
வாளியில் எதுவும் தண்ணி கிடைக்குமா அந்த வீட்டுக்காரவங்ககிட்ட சொல்லி? கொஞ்சோண்டு தண்ணி இருக்கிற மாதிரி. அவ்வளோதான் அவ்வளோதான். சரிப்பா, அவ்வளோதான்ப்பா. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஃபுல்லாக அப்படியே தோல் உரிக்கிற கண்டிஷனில் இருக்குது. அது ஃபுல்லாக அதுக்கு தான் இந்த இதுக்குள்ளே வந்து ஒளிஞ்சிருக்கேன் ஃபுல்லாக. இல்லை, பார்க்க அப்படி தான் இருக்குது.
பிரதர், இவங்க உங்களுக்கு தெரியாததா?
ம்
இந்த மாதிரி எடுக்கிறப்ப எப்பயுமே உள்ள பாம்பு இருக்குன்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஏன்னா எல்லா வகை பாம்பும் இந்த மாதிரி கப்பிகளில் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அடியில் மேலே வந்து ஹீட்டு, அடியில் கொஞ்சம் ஈரப்பதமும் இருக்கும்.
ம்
ஸோ நீங்கள் ரொம்ப கவனமாக இந்த வேலைகள் மண் இந்த கப்பியெல்லாம் எடுக்கிறப்ப பாம்பு இருக்கிறதாவே நினச்சிட்டு எடுத்தீங்கன்னா சேஃபாக இருக்கலாம். ஏன்னா திடீர்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கும் ஒரு ஷாக்காக இருக்கும்.
ம்
சொல்கிறேன், தெரியுதுங்களா?
சரி.
தோல் உறிஞ்சு உறிஞ்சு நிற்கிது, தெரியுதுங்களா?
ம் ம்
தோல் உரிக்கிற கண்டிஷன் இப்போ ஃபுல் ட்ரையில் இருக்கான் இப்போ.
ம் ம். கண்ணு நல்லா மூடிடுச்சு, கலரே மாறிடுச்சு.
ஆமாம், இல்லை தோல் அது தோல் புரியுதுங்களா?
ம் ம் ம்
தோல் தான் அது. தோல் வந்து கண்ணை மறைச்சிரும்.
ம்
ஃபுல்லாக உரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடும். தோல் உரிக்கிறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக பட்டினி கிடந்து தான் உரிக்கும்.
ம் ம்.